S T Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
எங்க பிள்ளையும் இன்ஜினியரா வரட்டுமே, எங்க பிள்ளையும் பெரிய பெரிய தலைவர்களா வரட்டுமே என்று நீங்கள் ஆசைப்படுகிறீர்களா என்று கேட்கக்கூடிய கூட்டம் தான் இந்த இடம். ஏனென்றால் பள்ளிக்கூடம் என்று வரும்போது எந்த சாதி எந்த மதமும் இல்லாமல் கல்வி மட்டுமே சமத்துவ மலர் செய்யும் மிகப்பெரிய ஆயுதம் என்று முத்தமிழர் கலைஞர் சொன்னது போல படிப்பு மட்டும்தான் ஒருத்தனுக்கு மதிப்பை பெற்றுத்தரும் என்பதை உணரக்கூடியவர்கள் தான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர், திராவிட மாடல் அரசை நடத்தி கொண்டிருக்கின்ற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். குறிப்பாக இந்த ஊமச்சிக்குளம் பள்ளிக்கூடம் சார்ந்து தரம் உயர்த்துவதற்காக பல லிஸ்ட் வந்துச்சு. ஒவ்வொரு தலைவர்களும் பார்த்தா எங்க ஸ்கூலு தான் பண்ணணும், என் மாவட்டத்தை தான் பண்ணணும், என் பகுதியை சார்ந்த ஸ்கூலை தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது முதலமைச்சர் பண்ண எடுத்து சொன்னேன், எங்கெங்கெல்லாம் தேவைப்படுகின்றதோ அங்க மட்டும் நீ பண்ண வேண்டும் என்று சொல்லிவிட்டார். அதன் பிறகு நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் உயர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்ட்ட நான் போய் எடுத்து சொன்னேன். ஒரு இரண்டு தலைவர்கள் கேட்கிறாங்க, ஒன்னு நம்முடைய மூர்த்தி அண்ணன் ஒரு ஸ்கூலை கேட்கிறாரு, மற்றொன்று என்று தான் நான் சொன்னேன். அது அவர் காதுல கூட கேட்கல. மூர்த்தி அண்ணன் கேட்டுட்டார்ல, முதல்ல அதை செஞ்சு கொடு என்று சொன்னதன் மூலமாக வந்ததுதான் இந்த ஊமச்சி குளம். ஆக எங்களை பொறுத்த வரைக்கும் பத்தாம் வகுப்பு இன்னைக்கு பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் இன்னைக்கு நம்முடைய டீச்சர்ஸ் தான் கேட்டேன், நம்ம சிஓ மேடம் தான் கேட்டேன். கிட்டத்தட்ட இது வரைக்கும் முப்பத்தி ஏழு பிள்ளைங்க சேர்ந்திருக்கிறதா சொன்னாங்க. உள்ளபடியே எங்களுக்கு பெருமையாக இருக்கின்றது. வருகை தந்திருக்கின்ற மாணவ செல்வங்கள், உங்களுக்கு ஒன்னே ஒன்று தான் நான் வைக்கக்கூடிய வேண்டுகோள். நம்முடைய பெத்தவங்க அவங்களுடைய கஷ்டத்தை நம்ம கிட்ட சொல்லாம நம்மளை படிக்க வச்சுட்டு இருக்காங்க. ஏன் தெரியுமா? நீ படிச்சு நல்ல இடத்துக்கு வந்துடும், எங்க கஷ்டம் எங்களோட போகட்டும், எங்களுடைய வாழ்க்கையை நாங்க வாழ்ந்து முடிச்சிட்டோம், நீனாச்சும் நல்லா வாழணும்னு ஆசைப்படுறாங்க. ஆக நம்முடைய பெத்தவங்களுக்காக நீங்க படிப்பில் கவனம் செலுத்த வேண்டும். நமக்கான இரண்டாம் பெற்றோர்களாக இருக்கக்கூடியவர்கள் நம்முடைய ஆசிரியர் பெருமக்கள். தங்களுக்குன்னு குடும்பம் இருக்குது, தங்களுக்குன்னு சொந்தமா பிள்ளைங்க இருக்குது. ஆனா தான் பிள்ளை நல்லா வரணுங்கிறத காட்டும் தான் வகுப்பறையில படிக்கக்கூடிய பிள்ளைங்க ஒவ்வொன்றும் நல்லா வரணும்னு ஆசைப்படக்கூடியவர்கள் எங்களுடைய ஆசிரியர் இனம். ஆனால் நம்முடைய டீச்சர்ஸ் நமக்கு என்ன அறிவுரை சொல்லுகிறார்களோ அதை முழுமையாக நீங்கள் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். இன்றைக்கு இந்த பள்ளிக்கூடத்தை நாங்கள் தரம் உயர்த்திருக்கோம்னா வெறும் பேரளவுல உயர்நிலை பள்ளியை அழிச்சிட்டு மேல்நிலை பள்ளின்னு போடல. இந்த பள்ளிக்கு தேவையான ஒரு பத்து டீச்சர்ஸ் நம்ம கொடுத்துருக்கோம். நாம இந்த பள்ளிக்கு இன்னும் என்னென்ன தேவையோ அதெல்லாம் செய்து தருவதற்கு நாங்கள் காத்து கொண்டிருக்கின்றோம். இங்க அண்ணன் சொன்னது மாதிரி விலை மதிக்க முடியாத மிகப்பெரிய செல்வம் எதுவென்று சொன்னால் அது கல்விதான். அதனாலதான் அந்த ஏழு ஏக்கர் எழுபது கோடி என்ன எழுநூறு கோடியாக இருந்தாலும் சரி, அது என் பிள்ளைங்களுக்கு படிப்புக்கு தேவைப்படுது என்று சொன்னால் அதை அரசாங்கம் எடுத்து நடத்தும் என்கின்ற ஒரு நிலையை இந்த பகுதியை சார்ந்திருக்கின்றெல்லாம் பெற்றிருக்கிறீர்கள். வருகை தந்திருக்கின்ற பிள்ளைகள், நான் ஒன்னே ஒன்று தான் உங்கள்கிட்ட வேண்டுகோள், ஒன்னே ஒன்று தான். இந்த பகுதியில ஒன்றிய கழக செயலாளராக இருந்து இந்த பகுதியை சார்ந்திருக்கின்ற மாவட்ட கழகத்தினுடைய மாவட்ட கழக செயலராக உயர்ந்து அதன் பிறகு சட்டமன்ற உறுப்பினராக உயர்ந்து இன்றைக்கு ஒட்டுமொத்த மாநிலத்திற்கான ஒரு அமைச்சராக உயர்ந்திருக்கிறார் அண்ணன் மூர்த்தி அண்ணன் அவர்கள். அதுபோன்று பல தலைவர்கள் இந்த பகுதியிலிருந்து இந்த பள்ளியிலிருந்து வர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆசை. ஆக அந்த விதத்தில் வருகை தந்திருக்கின்ற நம்முடைய பிள்ளைகள் படிப்பில் கவனம் செலுத்துங்கள். தமிழ்நாட்டு முதலமைச்சர் நமக்கு அடிக்கடி சொல்றது மாதிரிதான், நமக்குன்னு எத்தனையோ சவால்கள் வந்தது என்று சொன்னாலும் பிள்ளைகளே படியுங்கள், படியுங்கள், படியுங்கள். படிப்புக்கு தடையாக எது வந்தாலும் அதை நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று சொல்லுகின்ற முதலமைச்சரை நாம் பெற்றிருக்கின்றோம். ஆக அந்த விதத்தில் முழுமையாக நீங்கள் படிக்கக்கூடிய இந்த பள்ளிக்கும் இந்த பகுதிக்கும் நம்முடைய நாட்டிற்கும் நல்ல பெயரை நீங்கள் பெற்றுத்தர வேண்டும் என்று சொல்லி வருகை தந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து இந்த அளவில் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
S T Courier Private Limited, domestic, international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.